பிரியாத வரம் வேண்டும்.
பெரியம்மா, பெரியம்மா, அனு உள்ள வாங்க. ஸ்டெல்லா, நான் வெளியே நிக்கேன். ஐ, இது உங்க வீடு, தயங்காம உள்ள வாங்க. ஐசு அக்கா எப்படி இருக்காமா? ஐசு அழாதீங்க. ஐசு அக்கா இங்கே இருக்கா? ம் இருக்கேன். அனு, என் கல்யாணத்துக்கு முன்னாடி ஐசு என் கூடயே தான் இருப்பா. ஸ்டெல்லா நைட்டியோட நிக்கா, கிளம்பலையா? கிளம்பியாச்சு, ட்ரெஸ் மட்டும் தானே மாத்தணும். சரி அங்க பாரு யார் வந்திருக்கா. நீ வாங்க, நீ கூப்பிடு. ம் வா உட்காரு. ஆ பெரியம்மா.
ஸ்டெல்லாமா, வா மக்களே, மருமகன் வரலையா?
அவிய மத்தியானத்து பிறகு வருவா பெரியம்மா. எம்மா?
ஆ
அதான் வந்துட்டோம்லாம. சரியா?
ஆமாம், யார் வீட்டுக்கோ வந்த மாதிரி வாரா போறா.
எம்மா ரெண்டு நாளைக்கு இங்கே தான் இருப்பேன்.
அப்படியா? என் புள்ள இப்படி அடிக்கடி வந்து போயிரு மக்களே.
ம் வருவேம்மா. ஆமா, கல்யாண மாப்பிள்ளை எங்க?
அவன் தூங்கிட்டு இருக்கா மக்களே.
தூங்கிட்டு இருக்கானா? ட்ரெஸ் எடுக்க வரலையா?
கொஞ்சம் லேட்டாக வருவாமா. நேற்று ஹாஸ்பிட்டல்ல இருந்தே நாலு மணிக்கு தான் வந்தான். அதான் கொஞ்சம் தூங்கணும், எழுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு படுத்தான். நம்ம முத போவோம், அப்புறம் அண்ணன் வருவானம்மா.
ஆ சரி பெரியம்மா. எம்மா அனுவும் வந்திருக்காங்க.
வா, எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேம்மா. அம்மா என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஸ்டெல்லா அம்மா.
ஆ நல்லா இரு. ஸ்டெல்லா சாப்பிட கூட்டிட்டு வா.
ஆ சரிம்மா. அனு ஹாப்பியா? ஆ ஸ்டெல்லா. ஆ ரேசு வா. அனு வாரீங்களா? வேண்டாம், நீ போ ஸ்டெல்லா. அனு நம்ம வாரது ரகுக்கு தெரியாது. ஆமா ஸ்டெல்லா, அவியிட்ட நான் யாராவி தான் வருவேன்னு சொன்னேன். அதான் தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். நான் வசமாக எழுப்பி விட்டுட்டு வரேன், நீங்கள் இருந்துக்கிடுங்க. வேண்டாம் ஸ்டெல்லா, அவிய தூங்கட்டு. ஐசு, அனுவை தனியாக விட்டுறாத. நான் இல்லாத நேரம் நீ அவங்க கூட இருந்துக்கிடணும்னு. அனு, ஐசு உங்க கூட தான் இருப்பா, இருங்க, நான் இப்போ வந்துடுவேன். ஆ சரி ஸ்டெல்லா.
அக்கா. ஆ உட்காருங்க. தேங்க்ஸ்மா. ஆ நீயும் உட்காரு. ஆ நீ என்னம்மா படிக்கிறா? B Tech second year.
Ice dress மாத்துமா, நேரா வீட்லாம்.
ஆ வாரேன் ஆண்டி. அக்கா இருங்க, இப்போ வாரேன். ஆ சரிம்மா. ஐ இவங்க ரிங்டோன். பாவம், நான் லேட்டாக வருவேன்னு சொன்னோடனே தூங்கிட்டு இருக்காவ. பேச கூட்டு பார்ப்போமா? Stella Stella
Anu
முழிச்சிருப்பாவளா? Stella Stella நான் வந்திருக்கேன்.
லூசு, வா வா.
ஸ்டெல்லா என்ன முழிக்கல, எப்படி இருக்க? ஸ்டெல்லா ஸ்டெல்லா எழும்புங்க.
ஓய்.
ஆ நான் போறேன், நான் போறேன்.
அனு,
ஜான்சி,
அனு, அம்மா
ஜான்சி, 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 ஜான்சி,
என்னங்க ஏன் இப்படி நிக்கிறிய? ஐசு என்னாச்சுமா?
டிஃபன் எடுத்து வை.
வாமா.
ஆ அம்மா,
காரு மலருக்கு குழந்தை பிறந்துட்டுமா?
என்ன குழந்தைம்மா?
பையன் மக்களே.
சரிம்மா, மலர் எப்படி இருக்கா?
யார் கஸ்தூரி?
ஓ மருமகன் தானே. மலருக்கு குழந்தை பிறந்த உடனே சொல்லுங்கன்னு சொன்னான் பாத்துக்க. அதான் சொல்லிட்டு இருக்கேன். அவன் பிள்ளை எப்படி இருக்குன்னு கூட கேட்க மாட்டேக்கான், மலர் எப்படி இருக்கான்னு கேட்கான்.
கொண்டா
காரு உன்கிட்ட மாமன் பேசணுமாக்கா, கொடுக்கட்டா?
ஆ சரிம்மா, கொடுங்க.
கார்த்தி.
ஆ மாமே.
என்னையா ஆபீஸ்லயா இருக்கா?
ஆமா மாமே. மலரு எப்படி இருக்கா? அவ வீட்ல இருந்து யாராவது வந்தாவளா?
இல்லையா.
சரி கவலைப்படாத மாமே, எல்லாரும் வருவாவ.
சரி மக்கா, நீ மதுவை கூட்டிட்டு இங்க ஆஸ்பத்திரிக்கு வாரதா அம்மா சொன்னா. எப்போ வாரா?
ஏங்க அவ எதுக்குங்க?
பிள்ளைய பார்க்க ஆசைப்படுவல்ல.
அதுக்கு அங்கிருந்து பைக்லயே வர சொல்றியே?
ஏன் மைனியா வேற யாரு கூடயுமே பைக்ல வரா? நம்ம கார்த்திக் அவன் கூட்டு வந்தா என்ன தப்பு?
நம்ம கார்த்திக் தான், நம்ம பிள்ளை எப்படின்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியும். ஆனா ஊர்ல பார்க்கவே அப்படியே நினைப்பவ.
எப்படி வேணா நினைச்சிட்டு போட்டு மைனியா, அவன் மாமே மாவா உரிமைப்பட்டவ தானே. என்ன போனதா
என்னம்மா?
காரு ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டு நம்ம மதுவையும் கூட்டிட்டு ரெண்டு பேரும் துணி கடைக்கு போங்க. அங்கே போய் பிறந்த பிள்ளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, சின்ன மெத்தை, சோற்று, தொட்டிலில் கட்டதுக்கு ஒரு கொசு வலை எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஏங்க உங்க தங்கச்சிக்கு பியாச்சு ஒன்றும் சரியில்லை.
ஏன் சுமதி?
அந்த பிள்ளை அங்க இருந்து கார்த்திக் கூட பைக்ல வர சொல்லியா? அவளுக்கு அறிவு இருக்கா?
ஏன் இதுல என்ன இருக்கு?
உங்க தங்கச்சி வந்த நேரத்துல இருந்தே கார்த்திக் மதுனி ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு தான் பேசிட்டு இருக்கா.
ஏன் அவ சும்மா பேசியிருப்பாமா? ஒரு கஷ்டம்னு உடனே பணத்தை கொண்டுட்டு ஓடி வந்தது அவ தானே.
அதுக்கு நீ பிள்ளைய கட்டி கொடுக்க போறீங்களா? அவ ஐடியா ஃபுல்லா மதுவை கார்த்திக் கட்டி வைக்கலான்னு தான் இருக்கு. நான் இல்லாத நேரத்துல உங்ககிட்ட ஏதாவது கேட்டானா மண்டை ஏட்டிட்டு நின்றாங்க.
எங்க தங்கச்சி மட்டும் அப்படி கேட்டான்னு வை, நல்ல போடுன்னு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவேன்.
நல்ல போடுன்னு சம்மதிப்பீல? ஏன் என் பிள்ளைக்கு என்ன மாப்பிள்ளை கிடைக்காமல இருக்கு?
சத்தம் போடாத, ஆஸ்பத்திரின்னு பாக்கேன்.
இல்லைன்னா வெட்டி சாச்சிருவான். இவ்வளவு வந்தாலும் இவனே தானே இழுத்து விடியாள்வ. இங்க பாருங்க, சும்மா அலறிட்டு தானே கிடக்கா. இவளை என்னன்னாலும் சமாளிச்சிடலாம்னு நினைக்காங்க. ஒரு நாள் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லியாச்சு.
ஏ கிறுக்கி, எங்க தங்கச்சி மோனுக்கு பொண்ணு கிடைக்காம இங்க வந்து கேட்கல. நமக்கு இருக்கிறது மூணு பொம்பளை பிள்ளைகளு, ரெண்டு பேரும் வெளியில கட்டி கொடுத்தாச்சு. ஒருத்தியே நம்ம வீட்டோடு எடுத்தா நம்ம அன்னை வந்து போய் இருந்துக்கிடுவான்னு பார்த்திருப்பா.
ம் பாப்பா, இதுக்கு முன்ன ரெண்டு பிள்ளைகள் இருந்தது அவளுக்கு கண்ணுக்கு தெரியல. இவ தான் கண்ணுக்கு தெரிஞ்சாலங்க. மோனுக்கு பார்த்த பொண்ணு வேண்டான்னு ஓடிட்டா. வேற வழி இல்லாம நம்ம பிள்ளைய கேட்டுட்டு இருக்கா.
சுமதி, ஒண்ணு வச்சேன்.
வையி, ஏன் நிறுத்திட்டா? மூணு பிள்ளைகளையும் வச்சுட்டு காட்டுலயும் மேட்லயும் அலைஞ்சு ரெண்டு பேரும் கரை சேர்த்திருக்கோம்ல. வையி.
உன் புத்திக்கு தானே நீ இப்படி இருக்கா?
ஆமா, என் புத்திக்கு நான் இப்படி இருக்கேன், உன் புத்திக்கு நீ பெரிய மாளிகையில எல்லாம் இருக்கா. இந்த மாதிரி உன் தங்கச்சி இருக்கும்போதே நீ விட்டு கொடுக்க மாட்டாக்கா. உனக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல தங்கச்சி கிடைச்சிருக்கும், கையில பிடிக்க முடியாது போலுக்க.
நீலாம் என்ன போக்கு போறான்னு பாரு.
போய் பாரு, தங்கச்சி தொங்கச்சின்னு உயிரை விட்டு கிடக்கான். இவன் இருக்க மாதிரியா இவ்வளவு இருக்காள்வ? அக்கா தங்கச்சி அவ்வளவு வேற நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசிட்டு தெரியாதுல.
மது,
ஆ அத்தான்,
என்ன அமைதியா வரா?
ஒன்னும் இல்ல தான், சும்மாதான்.
இல்ல எப்பவும் ஏதாவது பேசிட்டே இருப்பா, இன்னைக்கு ஒண்ணுமே சொல்லலையே. அதான் ஏதாவது பிரச்சனைனா சொல்லு.
ஐயோ பிரச்சனைலாம் ஒன்றும் இல்ல தான். அக்காளுக்கு குழந்தை பிறந்துட்டா இனி ஒரு வாரத்துல என்னையும் வீட்டுக்கு கூட்டு போயிடுவாவ.
ஏன் வீட்டுக்கு போக பிடிக்கலையா?
இல்ல வீட்டு போகலாம் பிடிச்சிருக்கு. ஆனா உங்க வீட்டுல ஒரு ரெண்டு மாசம் ஜாலியா இருந்தேன் பாத்தீங்களா, அதை நினைச்சு பார்த்தா தான் கவலையா இருக்கு.
கவலைப்படாத, அடிக்கடி ஃபோன் பண்றோம்.
ஐயோ அத்தா, போன்ல பண்ணிடாதீங்க, எங்க அம்மா என்னைய கொன்னே போட்டுருவா.
அப்போ ஈவினிங் டைம்ல காலேஜுக்கு வரட்டுமா?
எதுக்கு அத்தா?
இல்ல கவலையா இருக்குன்னு சொன்னால பேசணும் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா காலேஜுக்கு வரேன்.
அத்தா உங்களை நினைச்சுலாம் நான் கவலைப்படல. உங்க வீட்டுல இருந்த ரெண்டு மாசமும் நல்லா ஜாலியா இருந்துட்டேனா இனி எங்க வீட்டு போனா அப்படி இருக்க முடியாது. காலையில அஞ்சு மணிக்கு எங்க அம்மா எழுப்பி விட்டுருவா. வீடு வாசல்லாம் தூத்து மாட்டுக்கு சாணி அள்ளி சோறு கறிலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காலேஜுக்கு புறப்பட்டு பஸ் ஸ்டாப்புக்கு போவேன். அங்க போனா ஃப்ரீ பஸ் போயிடும். அதுக்கு பிறகு எப்போ ஃப்ரீ பஸ் வருமோ அந்த பஸ்ல தான் ஏறி காலேஜ் போவேன். அதான் நினைச்சு பார்த்தேன் தான்.
காலேஜுக்கு போகிறதுக்கு பஸ்ஸுக்கெல்லாம் ரூபா தர மாட்டாங்களா?
எங்க அம்மா தருவா, கரெக்டா பஸ் டிக்கெட்டை கணக்கு பண்ணி தருவா.
அப்போ ஏன் ஃப்ரீ பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கா? டிக்கெட் எடுத்து டைமுக்கு போகலாம்ல.
ஆ வேற கேண்டீன்ல போய் சம்சா பப்ஸ்ன்னு வாங்கி திங்கிறதுக்கு யார் ரூபா தரா? ஒரு நாள் ரூபா கொடுத்து பஸ்ல போக முடியும்ல. எங்க அம்மா பஸ்ஸுக்கு நீ ரூபா தருவாள, அந்த ரூபாயெல்லாம் சேர்த்து வச்சுதான் மொபைலுக்கு கார்டு போடுவேன், வடை தும்பே பப்ஸ் தும்பே.
மது, மொபைலுக்கு இனி நான் பேலன்ஸ் போட்டு விடியேன்னா?
வேண்டாத்தான், உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்?
ஏ எனக்கு என்ன கஷ்டம், நான் வேலை பார்க்குறேன்ல.
இல்ல வேண்டாத்தான்.
என்கிட்ட எல்லாம் ரூபா வாங்க மாட்டியோ?
அப்படி இல்லத்தான், நீங்க மொபைலுக்கு பேலன்ஸ் போட்டு விட்டுட்டு அப்புறம் நான் உங்களுக்கே மெசேஜ் பண்ணணும் ஃபோன் பண்ணணும்னு எதிர்பார்ப்பிய. நான் அப்படி எதுவும் பண்ண மாட்டேனா வேற உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அத்தா சிரிக்காதே, இன்னைக்குதான் உங்க சிரிப்பு சத்தத்தையே நான் கேட்டிருக்கேன்.
அண்ணா உங்க வீட்டுக்கு போன பிறகு நீ தேடுவியே என்னதோ, நான் ரொம்ப தேடுவேன்.
ஏ அப்ப உங்களுக்கு என்ன பிடிச்சிட்டு?
நீ எப்பவுமே இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பியோ?
அப்போ நான் சொன்னது கரெக்டா? என்ன பிடிச்சிட்டு?
ம்
அப்ப என்ன கல்யாணம் பண்ண ஆசைப்படுறீங்களா?
மெண்டல் புடிச்சிட்டுனா உடனே கல்யாணம் பண்ணிடுவாங்களா?
ஆமா, இப்பெல்லாம் அப்படித்தானே நடக்கு. கொஞ்சம் சிரிச்சு பேசினா போதும், உடனே கல்யாணம் பண்ணி தெரியாவல.
யார் என்ன சொன்னாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன், போதுமா?
ஆ சரி அத்தா, நம்ம இப்படியே இருக்கணும்னு.
ம்
அத்தா, நான் வீட்டுக்கு போன பிறகு உங்களை அறியாமலே என் ஞாபகம் உங்களுக்கு வரும்.
ஆ அப்படிலாம் ஒன்றும் வராது.
இல்ல அத்தான் வரும். அப்படிலாம் இருந்தா நீங்க மனசு அலைபாய விட்டுற கூடாதுன்னு.
ம் இது வரைக்கும் பாஞ்சதுக்கே படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். இனி புதுசாலாம் ஒன்றும் பாஞ்சிச்சு அவ்வளோதான்.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க என்னத்தா?
ம் என்ன பண்றது, நம்ம நேரம் அப்படி இருக்கு.
அத்தான், நான் ஒண்ணு உங்ககிட்ட கேட்ட சொல்லுவேல.
ம்
இப்போ உங்களை ஒரு அக்கா வேண்டான்னு சொல்லிட்டு போனாவல, அந்த அக்கா திரும்ப வந்து உங்களை கல்யாணம் பண்றேன்னு சொன்னா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? அத்தான்
சரி, வேற ஏதாவது பேசு மது.
சொல்லுங்க அத்தா, அவியில பத்தி கேட்டா மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறிய.
சரி விடு அத.
நம்மளே வேண்டான்னு சொன்னவி நம்மளுக்கு எதுக்கு?
சரி மது, அதை பத்தி பேசாத.
ஆ சரி அத்தான், ஃப்ரீயா விடுங்க.
சுபீன், சுபீன்,
யார்ல ஜிபி?
தெரிஞ்ச அண்ணம்ல, நீங்க விளையாடிட்டு இருங்க, நான் இப்ப வாரேன். ஆ என்ன?
சுபீன், ஒரு ஹெல்ப் பண்ணணும், பண்ணுவியா?
ஆ பண்ணியனே, என்ன ஹெல்ப்?
சுபி யார்ல என்ன ஹைட்டா இருக்கவ?
என் ஃப்ரெண்டு ஜெகன் போலீஸா இருக்கவ.
போலீஸா?
சுபீன்.
ஆ என்ன, இது ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டு ஜெகன் அஜய்.
ம்
உங்களுக்கு என்ன ஹெல்ப்னே?
உனக்கு இன்ஜினியரிங் படிச்சிட்டு இருக்கவங்க யாராவது தெரியுமா?
இன்ஜினியரிங் படிச்சவங்க யாரும் தெரியாதானே. யானே?
ஒரு புக்கு வேணும், கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரேன். உனக்கு தெரிஞ்சவங்க, உங்க அக்கா யாராவது இன்ஜினியரிங் படிச்சிட்டு இருப்பாங்க.
ஆ எங்க அக்கா படிக்கானே.
அப்படியா? அவங்ககிட்ட கொஞ்சம் உடனே புக்கு வாங்கி தர முடியுமா?
என்ன எங்க அக்கா காலேஜ் போயிருப்பா.
ஈவினிங்னா வாங்கி தந்துருவேன்.
இல்ல, ரொம்ப அர்ஜென்ட்டா தேவைப்படுது. அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம்.
என்ன எங்க அக்காவும் இன்ஜினியரிங் தான் படிக்கா. அவ இன்னைக்கு காலேஜ் போல, அவட்ட வேணா வாங்கி தரட்டா?
பரவாயில்ல, நான் சுபின் அக்கா கிட்ட வாங்கிக்கிட்டேன்.
என்ன அவி அக்காவும் எங்க அக்கா கூட தானே படிக்காவ.
அப்படியா? எனக்கு ரெண்டு புக்கு தேவைப்படுது. நீங்க ரெண்டு பேரும் போய் ஐஸு கிட்ட வாங்குங்க, நான் சுபின் அக்காட்ட வாங்குறேன்.
எங்க அக்கா பேர் ஐஸ்வரி, உங்களுக்கு எப்படின்னு தெரியும்?
அஜய் அண்ணனே போலீஸ்னால எல்லாருக்கும் பேரும் தெரியும்.
அப்படியா?
ஆமால ஜெகன், எங்க அண்ணனுக்கு ஊர்ல உள்ளவே பேர் எல்லாம் தெரியும்.
ஆனா உங்க அண்ணன் போலீஸ்னு ரொம்ப திமிரு காட்டுவ தெரியுமா? இந்த அண்ணனை பத்தியா எவ்வளவு அழகா பேசியவ, போலீஸ் மாதிரியே இல்லல.
சுபின் போலாமா?
ஆ சரிண்ணே. அஜய் நாங்க வாங்கிட்டு வரோம், நீங்களும் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கன்னு வந்து விளையாடுவோம்.
ஆ சரி ஜுபி.
ஆ என்ன போங்க.
ராணியக்க வேகமா வாங்க.
ஆ சின்ன பொண்ணு.
சுவாணி சொன்ன கடை இதானி பாருங்க.
ஆமா சின்ன பொண்ணு, பஞ்சர் கடைன்னு தான் சொன்னா. இதுலதான் ஹெல்மெட் போட்டுட்டு வந்து நிப்பானோ. சின்ன பொண்ணு, அங்கே ஒருத்தரும் நின்ன மாதிரி இல்ல, ஒருவேளை வந்துட்டு போயிருப்பானோ.
ராணியக்க, சத்தியலுக்கு பஸ் எத்தனை மணிக்கு?
ஒன்பது மணிக்கு சின்ன பொண்ணு. ஆனா வரதுக்கு ஒன்பதரை ஆயிரம்னா.
அப்ப எனிதாங்க வருவான், இன்னையோடி அவனை தூக்கிடலாம்.
சின்ன பொண்ணு, நம்ம இப்படி வந்து நிக்கதை பார்த்து அவன் கண்டுபிடிச்சிட்டான்னா?
நம்மளை எப்படி நாலு முடி அவனுக்கு தெரியும்?
நெட்ட மாட, இப்போ உள்ள பையனோலாம் மிந்திய மாதிரி கிடையாது. ஒரு பிள்ளைய பிடிச்சிட்டுனா உடனே அவ அட்ரஸ், ஃபோன் நம்பர், குடும்பம் எல்லாத்தையும் அஞ்சு நிமிஷத்துல எடுத்துறியான்வேன்.
அப்படி சொல்றீங்களோ? ராணியக்க, நீங்க இங்க நிக்காண்டாம், நம்ம கோயில்கிட்ட போய் நில்லுங்க. நேற்று தானே அவன்கிட்ட ஃபோன் பேசியிருக்கோம், வேற உங்களை பார்த்தா சந்தேகம் வந்துடும்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
லட்சுமி அக்க, நீங்க எங்கம்மா ஓடுறிய?
ராணிக்கு ஒத்தையில சின்ன பொண்ணு நிப்பாவ, நானும் கூட போனா கொஞ்சம் பேசிட்டு இருப்போம்ல.
ஏக்க, அப்போ ஒன்று செய்யுங்க, வீட்டில் போய் ஆளுக்கு ஒரு பாயும் தலைவாணி எடுத்துட்டு வந்து படுத்து உறங்குங்க. அவன் வந்து எழுப்பி விட்டுட்டு போவான்.
ஏன் சின்ன பொண்ணு சேர்ந்து போகக்கூடாது?
ஆமாக்கு, நம்ம எல்லாரும் எப்பவுமே ஒன்று போல சுத்தியனால கண்டுபிடிச்சிருவானுவ.
சரி சரி, நான் மட்டும் போறேன். லட்சுமி, நீ சின்ன பொண்ணு சொல்லி இடத்துக்கு போவான்னு. ஆ சரிக்கு. சின்ன பொண்ணு, நான் எங்க பொண்ணு?
நீங்க இந்த மரத்து மேலே ஏறி இருந்துக்கிடுங்க.
சொல்லு சின்ன பொண்ணு விளையாடாம.
ஏக்க உண்மையில தான் சொல்லியங்க, நம்மளை பார்த்துட்டோம்னா அப்படியே பைக்ல போயிருவான், நம்மளுக்கும் அவனை அடையாளம் தெரியாது.
அப்படிலாம் உன்ன மரத்துல ஏறி கிடந்து கண்டுபிடிக்காண்டா, வேற எங்கேயாவது போக சொல்லு.
சரி, அப்ப அந்த பஞ்சர் கடை கிட்ட போய் நிக்கிறீங்களா?
ஆ
லட்சுமி அக்கா, பஞ்சர் கடை வேண்டாம்.
ஏன் கண்டுபிடிச்சிருவானோ?
இல்லக்க, நீங்க பாட்டுக்கு பாம்போல போய் நிப்பீங்களா, எவனாவது டயர்னு உருட்டிட்டு போயிருவான்.
ஏன் மாட என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு நீ பெருத்தால சுத்துறியோ?
சரி, பேச யாரும் இல்லக்க, அந்த மரத்தடியில போய் இருங்க.
அங்க இருந்தா தெரியாதா?
நீங்க எங்க இருந்தாலும் தெரியாதுக்கு, எல்லாரும் நேரா தான் பார்த்து நடப்பாவ, குனிஞ்சுக்கிட்டே யாரும் போக மாட்டாவ.
கிறுக்கு பிடிச்சவா. சின்ன பொண்ணு.
ஆ ஏக்க,
நானும் இழுவே அந்த இட்லி கடை கிட்ட போட்டா அங்க இருந்து கேஷுவலா இட்லி சாப்பிட்டுட்டே இருந்த மாதிரி இருக்கும். அப்ப அவன் கண்டுபிடிச்சு கிடந்தாம்ல.
ஆ சரிக்க.
அப்ப ரூபாதா?
எதுக்குக்க?
இட்லி சாப்பிட்ட மாதிரி இருக்கணும்ல சின்ன பொண்ணு, ஒரு நாலு இட்லியாவது வாங்கண்டாமா? அம்மா.
இதுல போறது ராணியக்கா. ஆ என்ன லட்சுமி, அந்த பைக்ல போற பையனை பாருங்க. எந்த பைக் லட்சுமி? அந்த சோப்பு பைக்குங்க. ஆமா சுபி. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு.
ஆ என்னக்கா?
எங்க தங்கச்சி மகன் பைக்ல போறான். லேசா கூட்டி எங்க போறான்னு கேக்கட்டா சின்ன பொண்ணு?
ஏக்க தங்கச்சி மோனெல்லாம் பிறகு பாத்துக்கிடலாம். நீங்க சத்தம் போடாம நின்னுங்க. உங்க குரலை கேட்டு அந்த பையன் எங்கேயாவது இருந்து பாத்துட போறான்.
ஏ சுபி, ஏ சுபி, சுபி, சுபி. ஐயோ நம்ம வீட்டு தான் போறான் போலுக்கு, என்னத்துக்குன்னு தெரியலையே. சின்ன பொண்ணு, எங்க தங்கச்சி மகன் எங்க வீட்டுக்கு தான் போறான்னு நினைக்கேன். ஒரு எட்டு போய் என்னன்னு பாத்துட்டு வந்துட்டா சின்ன பொண்ணு.
ஆ நீங்க போங்க, அந்த ஹெல்மெட் பையன் உங்க பெருத்தால வந்து வீட்டை கண்டுபிடிக்கட்டு.
அவன் தான் இன்னும் வரலையே சின்ன பொண்ணு.
ஏக்க நீங்க போற நேரத்துல கரெக்டா வந்துட்டா என்ன செய்வியே? இவ்வளவு நாள் வீடு தெரியாம இருந்திருப்பான், இனி வீட்டையும் காட்டி கொடுத்துருங்க. அப்பனா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா சுத்தாம நேரா வீட்டுக்கு வந்து பாத்துட்டு போயிடலாம்ல.
சரி சின்ன பொண்ணு, நான் எங்கேயும் போகல.
கொஞ்சமாவது பிள்ளைகளை பத்தி தாய் மாதிரி பொறுப்பா நடந்துக்கிடுங்க.
சரி சின்ன பொண்ணு, கண்ணை தட்டி முழிக்காம பஞ்சர் கடையே பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன நிறுத்துங்க. என்ன வாங்க, இதான் எங்க பெரியம்மா வீடு.
இல்ல நான் இங்க நிக்கிறேன், நீ அவங்க இருக்காங்களான்னு பார்த்து வாங்கிட்டு வா.
ஆ சரிண்ணே. பெரியம்மா, பெரியம்மா,
தெரிஞ்சு வருவது
பெரியம்மா.
ஆ வாரேன்.
சத்யா
சுபி.
ஆ எக்க, நீ காலேஜ் போலியா?
போகல, இன்னைக்கு தலைவலின்னு லீவ் போட்டேன்.
அப்படியா? நல்ல நேரம் வீட்ல இருக்கா.
ஏம்ல
ஏக்க, ஒரு அண்ணன் இன்ஜினியரிங் புக்கு கேட்டாவ, அத வாங்க வந்தேன். உன்கிட்ட இருக்கா?
என்ன புக்கு சுபி?
இன்ஜினியரிங் புக்கு.
இன்ஜினியரிங்ல நிறைய புக் உண்டுல, அதுல உனக்கு என்ன புக் வேணும்?
அது தெரியலையே, அந்த அண்ணன்ட்ட கேட்டுட்டு இருக்கா, வெளியே தான் நிக்காவ.
ஆ கேளு. ஆனா என்ன பரீட்சை நடந்துட்டு இருக்கு, பரீட்சைக்குள்ள புக் எது கேட்டாலும் தர மாட்டேன்.
எக்க, எந்த புக்கு கேட்டாலும் கொடுக்க.
இல்ல பரீட்சைக்குள்ள புக் எப்படி கொடுக்க முடியும்?
ஏக்க சும்மா ஒரு நாள் கொடுக்க, வேற அடுத்த நாளே எங்க அக்கால பரிச்சை இருக்குன்னு நான் வாங்கி தந்துருவேன்.
சரி என்ன புக் வேணும்னு கேட்டு வா.
என்ன இன்ஜினியரிங்ல நிறைய புக் உண்டாம்ல, உங்களுக்கு என்ன புக் வேணும்?
அவங்க வீட்லயா இருக்காங்க?
ஆமாண்ணே, இன்னைக்கு எங்க அக்கா காலேஜ் போகலையா?
ஏன் காலேஜ் போகல?
தலைவலின்னு சொன்னானே.
ஓ, வேற எதுவும் பிரச்சனை இல்லையே?
வேற என்னண்ணே?
இல்ல ஒன்னும் இல்லை.
ஆ சரிண்ணே, உங்களுக்கு என்ன புக் வேணும்?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐன்னு சொல்லி தெரியும்.
ஆ ஆ ஏக்க, ஏய் நீ ஏதாவது புக் உண்டா?
ஏயா
ஆமாக்கா, ஒழுங்கா கேட்கலையா? திரும்ப திரும்ப கேட்க ஒரு மாதிரி இருக்கு.
ஏ ஐயால?
ஆமா அப்படிதான் நினைக்கேன். ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வா.
சுபி, புக்கு பத்திரம்னு.
ஆ சரிக்கா. ஆ போயிட்டு வரேன்னு.
இரு சுபி, எங்க அம்மா இப்போ வந்துருவா, சொல்லிட்டு போ.
போயிட்டு வரேங்க. அந்த அண்ணன் வெளியே நிக்காவல.
சரி, சனி நேரில் சுவாபியை கூட்டு வா.
ஆ சரிக்கா, போயிட்டு வரேன். என்ன இந்த புக்கான்னு பாருங்க.
ஐயோ, ஹால் டிக்கெட் அந்த புக்கில் தானே இருந்து. சுபி, சுபி,
ஒண்ணும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல ஆசை கோடுதே.
என் ஹால் டிக்கெட் புக்கில் இருக்கு, கொஞ்சம் வாங்கி கொடு.
உச்சந்தலையில உள்ள நரம்புல பத்து விரலில தொட்ட நொடியில சூடு ஏறுதே.
என்ன அந்த புக்கை தாங்களா? என்ன என்ன
நெத்தி பொட்டு தெறிக்குது, விட்டு விட்டு ரெக்க முளைக்குது, நெஞ்சு குடி அடைக்குது மானே.
சுபி, புக்கு வாங்கிதா, எனக்கு நாளை பரிச்சை இருக்கு.
எக்க ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாங்கிட்டு வந்து தரேங்க.
சுபி வாங்கிதான், எனக்கு வேணும்.
எக்க இது நம்ம ஒரு போலீஸ்க்கு.
போலீஸா?
ஆமா.
இவையில பார்த்தா அந்த ஹெல்மெட் மண்டை மாதிரிலாம் இருக்கு. சுபி உண்மையை சொல்லு, போலீஸா?
ஆமாக்க.
ஒருவேளை அவன் வேற இவிய வேறையா இருக்குமோ? சரி, எவனா வேணா இருந்துட்டு போட்டு. சுபி, எனக்கு நாளைக்கு இந்த பரீட்சை தான், நான் தெரியாம புக்கை தந்துட்டேன்.
சத்யா. சத்யா,
மனம் தப்பி தாவியே தர கெட்டு ஓடுது, உயிரொன்னா சேரவே ஒரு திட்டம் போடுது.
எங்க அக்கா பேர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்?
புக்ல சத்யான்னு எழுதியிருந்து அதானே உங்க பேரு?
ஆமாண்ணே, எங்க அக்கா பேரு தான். எக்கா சத்யா, போலீஸ்னு எப்படிலாம் கண்டுபிடிக்காவ நீ?
புக்கை கொடுங்க.
என்ன எங்க அக்காளுக்கு நாளைக்கு பரீட்சை இருக்கான், அதான் வாங்கிட்டு போறா. நான் பரீட்சை முடிஞ்ச பிறகு வாங்கி தரேன்.
ஆ பரவாயில்ல, நம்ம போலாமா?
ஆ சரிண்ணே.
யாரா இருக்கும்? சுபியெல்லாம் தெரிஞ்சிருக்கு. நம்ம சொந்தக்காரவங்களா? ஹெல்மெட் மண்டைன்னா அந்த ஆளா? இல்லைன்னா இது வேற அது வேறயா?
பிரியாத வரம் வேண்டும்.